அனைவருக்கும் நமஸ்காரம். தமிழ்நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட காலம் காலமாக யுகாதி என்று சொல்லக்கூடிய வருடப்பிறப்பு கொண்டாடுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். யுகாதி என்றால் தெலுங்கு வருடப்பிறப்பு என்று சொல்லி நிறுத்திவிடாமல் அனுசரணையாக நம்முடைய சம்பிரதாயத்திலும் தமிழ்நாட்டிலேயும் வந்திருக்கிறது. அதே சமயத்தில் தமிழ் வருடப்பிறப்பு கொண்டாடுவதையும் நாம் விட்டுவிட்டவர்கள் அல்ல. சரி, வருகின்ற யுகாதி விகாரி நாம சம்வத்சரம் என்கின்ற பெயரில் தொடங்குகிறது. ஆறு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை அந்த நாள் உதயமாகிறது. வருடத்தின் பெயர் விகாரி. அறுபது வருடங்கள் சுழற்சியில் விகாரி என்பது ஒரு வருடமாக தொடங்குகிறது. இந்த வருட ஆரம்பத்தில் முதல் நாளில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களானால், யுகாதி காலையில் அபியங்கம் என்று சொல்வார்கள். அதாவது எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது நிச்சயம் செய்ய வேண்டியது. அதற்கடுத்து அவரவர்களினுடைய சம்பிரதாயத்தின்படி நெற்றியில் திருநீரோ திலகமோ நாம முத்திரைகளோ இட்டுக்கொண்டு சந்தியாவந்தனம் செய்வது, சுவாமி பூஜை செய்வது ஆகியவற்றை செய்து வேப்பம்பூ கொழுந்து வெள்ளம் கல வெல்லம் கலந்து நெய்வேத்தியம் பூஜையான பிறகு அதை எல்லோரும் உட்கொள்ளுதல். காலையில் அல்லது மாலையில் பஞ்சாங்க சிரவணம் செய்ய வேண்டும். அதாவது பஞ்சாங்கத்தை ஒருவர் படிக்க மற்றவர் கேட்பது. இது கோவில்களிலே நடக்கும். அங்கே போய் கூட பஞ்சாங்க பலன் என்ன என்று கேட்டுக்கொள்ள வசதி இருக்கிறது. பஞ்சாங்கம் கிடைக்காத பொழுது நாம் கோவில்களிலே சென்று அவர்கள் சொல்லுவதை கேட்கலாம், அல்லது கடைகளில் இப்பொழுதெல்லாம் கிடைக்கிறது. பஞ்சாங்கத்தை கொண்டு வந்து வைத்து காலையில் மனை ஒன்றை வைத்து அதன் மேலே ஒரு கோலத்தை போட்டு மனை மீது பஞ்சாங்கம் வைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு நவக்கிரக தேவதை அவற்றின் அந்தர்முக முக்கிய பிராண லக்ஷ்மி நரசிம்ம தியானம் மற்றும் அவரவர்களுடைய குலதெய்வ தியானம், ஆவாகனம், மந்திராட்சத்தை புஷ்பம் சமர்ப்பித்து தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி மங்களஹாரத்தி காட்டி பஞ்சாங்கத்தை முதலிலே வணங்குதல் சம்பிரதாயத்தினுடைய அடிப்படை. ஆக இது செய்வதோடு விட்டுவிடாமல் இன்னொரு முக்கியமான செய்தி, இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. சுவாமி முன்பு எப்படி பஞ்சாங்கத்தை வைத்து வழிபடுகிறோமோ அதே போன்று வேப்பம்பூ கொழுந்து, புளி, வெல்லம் சிறிய சிறிய அளவு மூன்றும் ஒரு பாத்திரத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நிச்சயம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் இப்பொழுது எங்கு பார்த்தாலும் வேப்பம்பூ விட்டிருக்கும். அதற்கு தகுந்தாற் போன்று வேப்பம்பூ எல்லா வேப்ப மரத்திலும் வேப்பம்பூ விட்டிருக்கிறது. அந்த பூவும் மற்றும் இலையினுடைய கொழுந்து கொண்டு வர வேண்டும். புளி கொஞ்சம் வைத்து கொள்ள வேண்டும். வெல்லம் சிறிது. ஆக சின்ன வெள்ளி பாத்திரம் அல்லது ஒரு எவர் சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி வேப்பம் கொழுந்து வேப்பம்பூவுடன் சிறிது புளி வெல்லம் சேர்த்து வெள்ளி உத்தரணியால் நசுக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரவாயில்லை, ஏதாவது ஒரு ஸ்பூனினாலோ ஏதாவது ஒரு பொருளினாலோ அதை நசுக்கி பிசைந்து வைத்துக்கொண்டு நெய்வேத்தியத்திற்காக அதை முதலிலேயே தயார் செய்து கொள்ள வேண்டும். வெள்ளி பாத்திரம் இல்லை என்றால் இலை தொன்னை உபயோகிக்கலாம். பித்தளை தாமிரம் புளி சேர்த்தால் ஆகாது என்பதால் அதை சேர்க்கக்கூடாது. சுவாமி நெய்வேத்தியமாக அதையே படைக்க வேண்டும். படைத்த பிறகு சுவாமி தீர்த்தம் என்று சொல்லி தீர்த்தத்தை எடுத்துக்கொண்ட பிறகு இதை வீட்டில் உள் வீட்டில் உள்ள அனைவரும் வீட்டில் உள்ள பூஜை அறையிலே நின்று கீழே விழுந்து வணங்கி சுவாமியை தரிசித்து கொண்டு எல்லோரும் இந்த வேப்பம்பூ புளி வெல்லம் சேர்த்து வைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிய அளவு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளெல்லாம் வேண்டாம், இது கசக்கிறது என்று ஓடுவார்கள். இல்லை, அது பிரசாதம், வேண்டாம் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லி அதை எப்படியாவது சாப்பிட வைக்க வேண்டும். சாப்பிட்டு விட்ட பிறகு கூட ஒரு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கொள் அப்படி சொல்லியாவது பிரசாதத்தை கண்டிப்பாக ஸ்வீகரிக்க வேண்டும். ஆக இது இந்த தாத்பரியம் ஏன் வந்திருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன விஷயம் என்றால், அந்த வேம்பு என்பது கசப்பான பொருள், புளி இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை இடைப்பட்ட பொருள், வெல்லம் இனிப்பு. ஆக இந்த மூன்றும் சேரும் பொழுது நம்முடைய உடலினுடைய ஆரோக்கியத்திற்கு அது காரணமாகிறது. அந்த காரணம் அல்லாமல் இன்னொரு விஷயம் என்னவென்றால், வருட ஆரம்பத்திலேயே இந்த கசப்பும் இனிப்பு புளிப்பு மூன்றையும் கலந்த ஒரு பொருளை பிரசாதமாக எடுத்துக்கொள்வதனுடைய உள்ளீடு என்னவென்றால், வருடம் முழுக்க கசப்பான சகிக்க முடியாத விஷயங்களும் அதே சமயத்திலே இனிக்கும் செய்திகளும் அதே சமயத்திலே இடைப்பட்ட சாதாரண நிகழ்வுகளும் நடக்கத்தான் செய்யப் போகின்றன. அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு முகாந்திரமாகத்தான் இதை ஏற்றுக்கொள்கிறோம். முதலில் வாழ்க்கை என்றால் கசப்பும் இனிப்பும் புளிப்பும் என்று சொல்லி எல்லாமே கஷ்டம் சுகம் எல்லாமே இருக்கக்கூடியவைதான். அவற்றை ஏற்கும் பக்குவத்தில்தான் வாழ்க்கை இனிக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். இந்த பிரசாதத்தை உட்கொள்ளும் பொழுது அற்புதமான ஸ்லோகம் இருக்கிறது, நல்ல பொருள், அற்புதமான பொருளையும் உடையது, அதையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அதை சொல்லுகிறேன். சதாயுர் வஜ்ரதேகாய சர்வசம்பத் கராயச்ச சர்வாரிஷ்ட ஹரம் குர்மே நிம்ப பிராசனம்.
சுபம். மீண்டும் உச்சரிக்கிறோம். சதாயுர் வஜ்ரதேகாய சர்வசம்பத்கராய ச சர்வாரிஷ்டஹரம் குர்மே நிம்பப்ராசனம் சுபம். அதாவது நிம்ப என்றால் வேம்பு, சதாயுர் நூறு வருட ஆயுளையும் தரக்கூடியது, வஜ்ர தேகத்தை உறுதியான தேகத்தை தரக்கூடியது இந்த ஒரு மரு அற்புதமான மருந்து கலவை. அதே சமயத்தில் சர்வசம்பத் கராயச்சா எல்லா விதமான செல்வங்களை தரும், சர்வாரிஷ்ட ஹரம் குர்மே தீயவற்றை நம்மிடத்திலிருந்து விலக்கும். அது உடலின் நோய் தீமையாக ஆனாலும் சரி, உள்ளத்து நோயானாலும் சரி, அவற்றையெல்லாம் இது விலக்கிவிடும். குர்மே நிம்ப பிராசனம் சுபம். ஆக இவற்றை நாம் எடுத்துக்கொள்வதால் சுபமாக எல்லாவையும் எல்லாவற்றையும் நமக்கு தரும் என்கின்ற பொருளிலே சொல்லியிருக்கிறார்கள். எண்ணெய் ஸ்நானம் மிகவும் முக்கியம், வேப்பம் கொழுந்து பிரசாதம் முக்கியம், அது மட்டுமல்லாமல் பஞ்சாங்க சிரவணம் முக்கியம். வரவு செலவு படிக்கின்றேன் இப்பொழுது. பஞ்சாங்க சிரவணம் என்பது இதுதான் கோவில்களிலே சொல்லுவார்கள். மிக மிக சுருக்கமாக சொல்லுகிறேன். மேஷராசி வரவு எட்டு செலவு ஐந்து. ரிஷபம் வரவு இரண்டு செலவு பதினான்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிதுனம் வரவு எட்டு செலவு பதினொன்று. கடகம் வரவு இரண்டு செலவு எட்டு. சிம்மம் வரவு எட் வரவு ஐந்து செலவும் ஐந்து. கன்னி வரவு எட்டு செலவு பதினொன்று. துலா வரவு இரண்டு செலவு பதினான்கு. விருச்சிகம் வரவு எட்டு செலவு ஐந்து. தனுசு வரவு ஐந்து செலவு பதினொன்று. மகரம் வரவு பதினான்கு செலவு பதினொன்று. கும்பம் வரவு பதினான்கு செலவு பதினொன்று. மீனம் வரவு ஐந்து செலவு பதினொன்று. அது மட்டுமல்லாமல் முக்கிய செய்தி என்னவென்றால், விகாரி வருடத்திலே இந்த வருடத்திற்கான ராஜா சனி பகவான், மந்திரி சூரியன், சேனாதிபதி கூட சனி, சஸ்யாதிபதி புதன், தானியாதிபதி சந்திரன். பலன் பார்த்தீர்களானால் இவ்வருடம் சிறிதளவு மழை பெய்யும். அதனால் பெய்யும் மழையை மழைநீர் சேமிப்பு முறையில் சேமித்து வைத்துக் கொள்வது அவசியம். நோய்கள் பீடிப்பு வாய்ப்பு அதிகம். செடி கொடிகள் சிறிதேதான் வளரும் என்கிறார்கள். ராஜாக்கள் தம் வேலைகளில் பூரணமடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் முக்கியமான ஒரு இறுதி குறிப்பு என்னவென்றால், யுகாதி அன்று, அதாவது ஆண்டு ஆரம்பத்தின் முதல் நாளிலே இறை வழிபாடு, வேம்பு பிரசாதம், மன்னிக்கவும் எண்ணெய் ஸ்நானம், இறை வழிபாடு, வேம்பு வெல்லம் பிரசாதம், அதற்கடுத்து பஞ்சாங்கத்தினுடைய பலன்களை கேட்டறிதல், இவை எல்லாவற்றையும் விட அதிமுக்கியமான ஒன்று பெரியவர்களுக்கு கீழே விழுந்து நமஸ்காரம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுதல். இது மிக மிக முக்கியம்.
அதை நீங்கள் நம்முடைய சந்ததியினருக்கும் சொல்லிக்கொள்ளும் முறையாக நீங்கள் முதலிலே உங்கள் பெரியவர்களை வணங்கும் பொழுது குழந்தைகளையும் வைத்து கொண்டு வணங்கினால் அவர்களுக்கு அந்த பழக்கமும் வரும். ஆக யுகாதி அன்று பெற்றோர்கள் பெரியவர்களுக்கு நமஸ்காரம் செய்வது நம்முடைய குல தர்மம். அதை மறந்து விடாதீர்கள். இவ்வளவு குறிப்பும் தமிழ் மாத இதழான ஸ்ரீ சுதா திருச்சி ஸ்ரீரங்கத்திலிருந்து வரும் பதிப்பிலிருந்து எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த இதழ் ஆளர்களுக்கு நம்முடைய நன்றிகளையும் செலுத்திக் கொள்கிறோம். நன்றி. யுகாதி இனிய ஆண்டாக விகாரி ஆண்டு அமைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.